2025இல் உங்களோட சேனலில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் யூடியூப்பில் மானிட்டேஷன் எலிஜிபிலிட்டி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய பேசிக் மிஸ்டேக்கை தவிர்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் சேனலில் ஈஸியாக மானிட்டேஷன் பண்ணலாம். நம்ம சேனலை இப்போ தான் யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஜாயின் பட்டனை எனேபிள் பண்ணி வச்சுருக்கோங்க. உங்களோட சேனலுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிட்டு உங்களோட சேனலை ஈஸியாக மானிட்டேஷன் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்மளோட மெம்பர் ஒருத்தங்க சேனலை தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். மோட்டிவேஷனல் ஹிந்தி தமிழ் அப்படின்னு நம்மளோட மெம்பர் சேனல் தான் பார்க்க போகிறோம். அவங்க சேனலில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு மிஸ்டேக்கை ஷேர் பண்ண போகிறேங்க. இது அவங்களுக்கு மட்டும் கிடையாது, பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களோட சேனலையும் இந்த மிஸ்டேக்கை தவிர்த்துக்கோங்க. அதாவது ஷார்ட்ஸ் வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களோட ஓன் வீடியோவை தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஷார்ட்ஸ் வீடியோ இல்லை லாங் வீடியோ எந்த வீடியோ இருந்தாலுமே உங்களோட ஓன் வீடியோவை தவிர்த்து மற்ற வீடியோக்களை நீங்கள் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் மானிட்டேஷன் பண்ணும்போது ரீயூஸ்டு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. எக்ஸாம்பிளுக்காக நம்மளோட மெம்பர் சேனலை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட ஷார்ட்ஸ் வீடியோவில் இந்த மாதிரி நிறைய ரீயூஸ்டு கண்டென்ட் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கோபிநாத் அண்ணாவோட வீடியோ, அதுக்கப்புறம் நியூஸ் சேனலோட வீடியோ, இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி மற்ற சோசியல் மீடியாக்களில் உள்ள வீடியோவை எடுத்து டவுன்லோட் பண்ணி நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுதான் ரீயூஸ்டு கண்டென்ட். சிம்பிளாக சொல்ல போனால் உங்களோட ஓன் வீடியோவை தவிர்த்து நீங்கள் மற்ற மீடியாக்களில் உள்ள வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட சேனல் வந்து ரிஜெக்ட் ஆகிருங்க, மானிட்டேஷன் எனேபிள் பண்ண முடியாது. ஸோ இந்த மிஸ்டேக்கை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இது அவங்களுக்கானது மட்டும் கிடையாது, பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு யூடியூபருக்குமே இது பொருந்துங்க. அடுத்து முக்கியமானது வீடியோவை பொறுத்த வரைக்குமே ரொம்பவே முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டைட்டில் அண்ட் தம்ப்லைன். இந்த ரெண்டுமே எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி 2025 பிளேலிஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்கேன், மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். தம்ப்லைன் அண்ட் டைட்டில் எந்த அளவுக்கு அட்ராக்டிவாக இருக்குதோ அப்போ தான் மக்கள் உங்களோட சேனலை கிளிக் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ இது ரெண்டையும் தான் நீங்கள் ஃபஸ்ட்டு மேக் பண்ணணும். ஒரு கண்டென்ட் நீங்கள் மேக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் டைட்டில் அண்ட் தம்ப்லைனை யோசித்து வச்சுட்டு தான் வீடியோ அப்லோட் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போது ரீயூஸ்டு கண்டென்ட் இவங்க சேனல் அப்லோட் பண்ணியாச்சு. இதை எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே டைமில் எல்லா வீடியோவும் டெலீட் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு வீடியோவை நம்ம டெலீட் பண்ணும்போது ரெண்டு ரெண்டு வீடியோவை உங்களோட சேனலில் அப்டேட் பண்ணிக்கிட்டே வாங்க அப்படி சொல்லி உங்களோட வீடியோவை நீங்கள் ஓன் கண்டென்ட்டாக இருக்கக்கூடிய சேனலாக சேஞ்ச் பண்ணுங்கள். ஒரு வீடியோ கூட அடுத்தவங்க கண்டென்ட் உங்களோட சேனலில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் யூடியூப்பில் மானிட்டேஷன் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த வீடியோ மேக் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரே நீச்சில் வீடியோஸ் வேணும், இல்லை எந்த மாதிரி ஒரு சேனலை ரன் பண்ணுறது, எந்த கேட்டகரியில் வீடியோஸ் மேக் பண்ணுறது, எந்த கண்டென்ட்டில் வீடியோ சூஸ் பண்ணுறதுன்னு தெரியலை, எனக்கு கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். எப்படி ஒரே நீச்சில் ஈஸியாக வீட்டிலிருந்தே யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கண்டென்ட் ஐடியாஸ் கொடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன யூடியூபருக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எஸ் யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.